Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil subscribe பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் இது கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், வரும். அதையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. கிளிக் பண்ணி செட் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை இப்போ பார்க்கலாம். இது வந்து மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து நீங்கள் திரையில பார்க்கக்கூடிய சை அப்படிங்கிற குறிப்பெழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது சை அப்படிங்கிற முதலெழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல் தான் இன்னைக்கு விடையாக வரப்போகுது. அடுத்ததாக மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். இது வந்து படை, படை அதாவது ராஜாக்கள் காலத்தில் படைகள்லாம் இருக்கும் இல்லையா, இப்போவுமே இராணுவம் அந்த மாதிரி படைகள் இருக்கும் இல்லையா, அதை வந்து தமிழ் சொல்ல இந்த மாதிரியும் சொல்லலாம். படை, படைகள், இல்லைன்னா சேனை, அதை கூட இந்த சொல்ல சொல்லலாம். 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். கண்டுபிடிச்சிங்கன்னா, ஒரு வேளை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.